Welcome to Ammanga Kitchen. நம்ம இனிமேல் ரெஸ்டாரண்ட்டில் போய் தான் Dragon chicken சாப்பிட்ணுன்னு இல்லைங்க, வீட்டிலையே எப்படி ஈஸியாக செய்யறது அப்படின்னு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆமாங்க, Dragon chicken வாங்க, அதை எவ்வளோ டேஸ்டியாக செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம்.
இப்போ அதுக்கு இந்த சிக்கன் துண்டுலாம் இருக்குல்ல, ட்ராகன் சிக்கனுக்கு இந்த மாதிரி மொத்தமாக இல்லாமல் இன்னும் கொஞ்சம் மெல்லிசாக நீள வாக்கில் துண்டு போட்டுடணும். இந்த மாதிரி பீசஸ் இருந்தால் போதும், குட்டி குட்டியாக போட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லா துண்டுகளையும் பீஸ் போட்டு எடுத்து வச்சிடலாம். முதல்ல சரியாக இருக்கும். இப்போ நீள வாக்கில் வெட்டி வச்சுருக்கிற சிக்கன் துண்டுகளை பவுலில் சேர்த்துக்கலாம். தண்ணி இல்லாமல் சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர், ஒரு முட்டை, சோயா சாஸ் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். 1, 2. இது கூட இப்போ நம்ம மிளகுத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சும்மா கம்மியாக இருந்தால் போதும். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் அளவுக்கு இது ஊற வச்சிடலாம். இது அப்படியே நல்லா ஒரு அரை மணி நேரம் அளவுக்கு ஊற விட்டுடலாம். இதை ஊறினதுக்கப்புறம் நம்ம பொரிக்க ஆரம்பிக்கலாம். கொஞ்சம் அரை மணி நேரம் ஊறினா நல்லாயிருக்கும். அதனால் அரை மணி நேரம் ஊற விட்டுடலாம்.
இதுக்கப்புறம் நம்ம கேப்சிகத்தை நீள வாக்கில் வெட்டிக்கிட்டு இஞ்சி, பூண்டு, வெங்காயத்தாள் எல்லாத்தையும் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீள வாக்கில் வெட்டிட்டு பூண்டு, இஞ்சி எல்லாத்தையும் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். அதெல்லாம் ரெடியாகிறதுக்குள்ளே நம்ம இதை ஊறிட்டு இருக்கிறதுக்குள்ளே இது எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணிடலாம். இப்போ இது மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இதுக்கப்புறம் இந்த எள்ளை கொஞ்சம் லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம்.
இப்போது நமக்கு சிக்கன் அரை மணி நேரம் ஊறிடுச்சு. அதுக்கு வந்து நான் கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு ஃபுட் கலர் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஃபுட் கலர் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க.
இப்போ எண்ணெய் சூடு ஏறிடுச்சு. நம்ம இந்த ஊறிட்டு இருக்க சிக்கன் துண்டெல்லாம் அதில் வந்து போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இந்த டிராகன் சிக்கனுக்கு வந்து நெஞ்சு பீஸாக பார்த்து வாங்குங்க. அதுதான் கொஞ்சம் சாஃப்டாகவும் இருக்கும், நீல வாக்குலையும் நம்மளால் கட் பண்ண முடியும். அப்படி கேட்டு வாங்குங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும். இது ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டு நல்லா வேக விடுங்க. இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இந்த பகுதி, நெஞ்சு பகுதி கறி. அதனால தான் இது வந்து டிராகன் சிக்கனுக்கு இது நல்லாயிருக்கும். இது நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இதே மாதிரியே எல்லா சிக்கனையும் முதல்ல பொரித்து எடுத்துக்கலாம். சிக்கன் பொரிச்சிக்கிட்டு இருக்க நேரத்தில் அடுத்த ஸ்டெப்புக்கு என்னென்ன பொருள் தேவை அப்படிங்கிறத பார்த்துடலாம். கார்ன்ஃப்ளவர் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க. பூண்டு வந்து பொடியாக கட் பண்ணி 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, முந்திரி 25 கிராம் இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெட் சில்லி சாஸ் 2 ஸ்பூன், இஞ்சி வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அதே மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. சோயா சாஸ் 2 ஸ்பூன், டொமேட்டோ சாஸ் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ், கேப்சிகம் வந்து ஒரு அரை கேப்சிகம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். சில்லி ஃப்ளேக்ஸ் 1 ஸ்பூன், மேலே தூவுறதுக்கு வெள்ளை எள் அந்த அளவுக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள் இருந்தால் போதும். அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் நம்ம சிக்கனும் பொரித்து முடிய போது இதுக்கப்புறம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அடுத்த ஸ்டெப்பு, சட்டியை சூடு ஏறிடுச்சு. இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் முந்திரி பருப்பு போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். அது கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற இஞ்சி, பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற பூண்டு ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கூடவே ஒரு கால் ஆனியன் வந்து பொடியாக நறுக்கியிருக்கோம், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது கூட அந்த கேப்சிகம் நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போது சில்லி ஃப்ளேக்ஸ் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ். இப்போது இதுக்கு 2 ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ். இப்போது டொமேட்டோ சாஸ் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ரெட் சில்லி சாஸ் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு. இது இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து சுகர் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை எல்லாத்தையும் வதக்கிட்டோம். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுடலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம், போதும். அப்படியே கொதிக்கிட்டோம். இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வந்து கரைச்சி வச்சுருக்கிற ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கான கார்ன்ஃப்ளவரை இதில் ஊற்றிடலாம். அப்போ தான் அந்த இது வந்து திக்காக வரும். சாஸ் திக்காக வரதுக்கு. சப்போஸ் நமக்கு ரொம்ப கெட்டியாகிடுச்சுன்னா கூட கொஞ்சம் தண்ணியை ஊற்றி கூட கலந்து அந்த பதத்துக்கு கொண்டு வந்துடலாம். இப்போது நல்லா பதத்துக்கு வந்துருச்சு. நம்ம வந்து பொரிச்சு வச்சுருக்கிற சிக்கனை அதில் சேர்த்துடலாம். அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கொதிக்கட்டும். அப்படியே வெயிட் பண்ணலாம். அப்படியே அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்படியே கொதிக்கட்டும். அவ்வளோதாங்க. நல்லா அந்த சிக்கனில் வந்து நல்லா சோக்காயிடுச்சு. இப்போது ரெடி ஆகிடுச்சு. இது மேலே அந்த வெங்காயத்தாள் அப்படியே பொற பொற பொறன்னு தூவி விட்டுட்டு அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இப்போது நம்ம Dragon chicken ரெடி ஆயிடுச்சு.
அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான Dragon chicken நம்ம வீட்டிலையே ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எப்பவும் போல் நம்ம அம்மங்கா கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான். இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டோம். இதுக்கப்புறம் அது மேலே கொஞ்சமாக வெள்ளை எள்ளை தூவி விட்டுட்டு அதுக்கும் மேலே நம்ம இப்போ வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தாள் இருக்குல்ல, அதையும் இப்போ மேலே அப்படியே கொஞ்சமாக பரப்பரப்பரன்னு தூவி விட்டுட்டோம்னா ஒரு சூப்பரான Dragon chicken ரெடி. இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.